இஸ்ரவேலுடைய அடிக்காயத்தை ஆற்றுகிற ரண வைத்தியரே, இப்பொழுது கீலேயாத்தின் பிசின் தைலத்தோடு இப்பொழுது இந்த வளாகம் முழுவதும் கடந்து வந்து காயப்பட்டிருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தினுடைய காயத்தை ஆற்ற வருவீராக ராஜா. என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு போய் சொல்லுங்கள், அவள் போர் முடிந்தது, அவள் போர் முடிந்தது. இப்போ இதோ என் பிள்ளை சரீரத்தோடு போராடின போராட்டம் இன்னைக்கு முடிவுக்கு வரட்டும். ஆண்டவரே, கடனோட போராடின போராட்டம் இன்னைக்கு முடிவுக்கு வரட்டும். ஹல்லேலூயா. மனசோட போராடின போராட்டம் முடிவுக்கு வரட்டும். எதிரியோட போராடின போராட்டம் இப்பொழுது முடிவுக்கு வரட்டும். என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு போய் சொல்லுங்கள், அவள் போர் முடிந்தது. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. இதோ இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் வாக்கு கொடுக்கிறார், உன் போர் முடிந்தது, உன் போர் முடிந்தது, உன் போர் முடிந்தது. உன் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிற கர்த்தர், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கிற கர்த்தர். காற்றை காண மாட்டாய், மழையை பார்க்க மாட்டாய், உன் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஹல்லேலூயா. இதோ உன் பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து உன் எல்லையை பெரிதாக்குவேன். இந்த வார்த்தை ஆம் என்றும் ஆமேன் என்றும் கரங்களை தட்டுகிற ஒவ்வொருவர் மேலும் இப்பொழுது அப்படியே நடப்பதாக. நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அந்த வாக்குத்தத்தம் இதோ கரங்களை தட்டுகிற பிள்ளைகள் மேல் ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடப்பதாக. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓ ஹல்லேலூயா ஓடி போவார்கள். அந்த வாக்குத்தத்தம் இப்பொழுது கரங்களை தட்டுகிற பிள்ளைகளுக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் அப்படியே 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 நடப்பதாக, நடப்பதாக.